Hi friends, welcome to my channel en azhagana veedu. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா திருவண்ணாமலை தீம் ஒர்க்கு தான். அதோட ஃபைனல் ஒர்க்கு வந்துட்டு இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு தேவையான சில இதெல்லாம் வந்து பிரிண்ட் அவுட் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா சித்தர்களோட பேர், கோயிலோட பேர், இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் பிரிண்ட் அவுட் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதை வந்து நம்ம ஒரு போர்டில் ஒட்டிக்கலாம். அதுக்கப்புறம் இதை போல் தரைக்காக வந்து நான் பெயிண்ட் பண்ணாமல் இதை போல் பிரிண்ட் அவுட் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து அப்படியே கட் பண்ணிவிட்டு நம்ம அந்த இடத்துலலாம் வந்து ஒட்டிடலாம். இதை போல் கிராஸ் இருக்கிற போலையும் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதெல்லாம் சைடில் வந்து கட் பண்ணி ஒட்டலாம். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் இதுக்கெல்லாம் வந்து பெயிண்ட் கொடுக்கலாம் தான் வந்துட்டு யோசனை பண்ணோம். ஆனால் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து கலர் வந்து எங்ககிட்ட கரெக்டான மேட்சாக ஆகிற மாதிரி இல்லை. அதனால் வந்து இதை போல் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வந்து அதை போய் கட் பண்ணிவிட்டு ஒட்டிடலான்ற ஐடியா வந்து வந்தது. இந்த கிரிவல பாதையில் வந்து சைடில் வந்து மக்கள்லாம் நடந்து போவாங்கள்ல, அதுக்காக வந்து நான் இதை போல் வந்து பிளாட்ஃபாரம் போல் வந்துட்டு பிரிண்ட் அவுட் எடுத்து அதெல்லாம் வந்து சைடில் வந்து ஒட்டிட்டோம். கோயில் உள்ளெல்லாம் வந்துட்டு கோயில் தரையெல்லாம் எப்படி வந்து டிசைனாக இருக்குமோ அதை போல் வந்துட்டு பிரிண்ட் அவுட் எடுத்து அதுவும் வந்து இப்போ ஃபுல்லாக வந்து ஒட்டியாச்சு. கோயில் காம்பவுண்ட் ஓரத்தில் வந்து புல் இருக்கிற போல் வந்து அந்த கட் பண்ணி ஒட்டியாச்சு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து திருவண்ணாமலை தீபத்துக்கான அந்த நெருப்பு வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து அது வந்து ரெண்டு சைடும் வந்து தர்மக்கோலில் கட் பண்ணிவிட்டு ஒட்டி வச்சுருக்கேன். இதுக்கு அடியில் வந்து அந்த கொப்பரைக்கு பார்த்திங்கன்னா இது போல் தசாங்கத்தில் வந்து இதை போல் ஒரு கோன் வந்து கொடுப்பாங்க. அதுதான் வந்துட்டு யூஸ் பண்ண போகிறேன். இதுக்கு வந்து ஒரு ஆரஞ்சு கலரில் பெயிண்ட் கொடுத்துட்டு அதில் கொஞ்சம் சிவசிவன் எழுதிட்டு இதை வந்துட்டு நம்ம அப்படியே வந்து ஸ்டிக் பண்ணிடலாம். இப்போ லைட்டாக வந்து ஆரஞ்சு கலர் பெயிண்ட் வந்துட்டு அந்த சைட்லலாம் வந்து தர்மக்கோலில் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த கொப்பரையில் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர் பெயிண்ட் கொடுத்துட்டு இது சிவனோட நெற்றிக்கண் போல் ஒரு சின்னதாக ஒரு பெயிண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சிவசிவன்ட்டு ஸ்கெட்ச் பெனில் எழுதியிருக்கேன். இப்போ திருவண்ணாமலை தீபம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம மலை மேலே அப்படியே வந்து வச்சிடலாம். இது வந்து ஃபுல் மூன் பௌர்ணமி நாள் அன்றைக்கி கிரிவலம் வரப்போல் இருக்கிறதுக்காக நான் இது போல் பௌர்ணமி நிலவு வந்துட்டு ரெண்டு சைடும் வந்து கட் பண்ணி தர்மக்கோலில் ஒட்டி வச்சுருக்கேன். இதுவும் வந்து நம்ம மலை மேலே அப்படியே ஒரு ஸ்டிக்கு வச்சு நிறுத்திடலாம். இப்போதைக்கு பார்த்திங்கன்னா இந்த ஒர்க்கெல்லாம் வந்து முடிஞ்சிட்டோன்னே லைட்டாக வந்து எங்கெங்கெல்லாம் வந்து இந்த ஒயிட் கலர் தர்மக்கோல் தெரியுதோ அங்கெல்லாம் கொஞ்சம் லைட்டாக வந்து பெயிண்டிங் டச் வந்து கொடுத்தாச்சு. இந்த ஒர்க்கு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து நாங்கள் ஒரே நாள்லேயே வந்து செஞ்சு முடிக்கலை. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டைம் எடுத்து டைம் எடுத்து தான் வந்து செஞ்சோம். அதனால் ஒரு தொடர்ந்து நம்ம செஞ்சோன்னா ஒரு 3 டேஸில் வந்து முடிச்சிடலாம். இப்போ வெளியில் கோயில் உள்ளெல்லாம் வந்துட்டு மரம், செடி, கொடி இதெல்லாம் வந்துட்டு வைக்கலாம். அந்த நேம்லாம் வந்து எழுதிட்டு இப்போ வந்து அந்த டூத்பிக் வச்சுட்டு அதெல்லாம் வந்து ஒட்டியாச்சு.
இப்போ ஃபுல் வியூ வந்து பார்க்கலாம். இப்போ மலை மேலே பார்த்திங்கன்னா நிறைய குகை கோயில்லாம் வந்து இருக்கும். அதுக்கெலாம் பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு கல் மட்டும் நான் வச்சுருக்கேன். இப்போ திருவண்ணாமலை தீபம் வந்து நான் அந்த டூத்பிக் வச்சு அதில் வந்து ஸ்டிக் பண்ணிவிட்டு நிற்க வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பௌர்ணமி நிலவும் வச்சாச்சு. இப்போ இது வந்து கந்தாசிரமம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா விருப்பாஷ குகை, அதுக்கப்புறம் குகை நமச்சிவாயம். இதுக்கு மேலே வந்து மலை உச்சியில் வந்து அந்த தீபம் வந்து எரிகிற போல் வந்து செட் பண்ணியிருக்கேன். இது பௌர்ணமி நிலவு. இங்கே ஒரு கல்லில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிவனோட பாதம் வந்து வரைஞ்சிருக்கேன். அதுக்கப்புறம் சிவ சிவன்ட்டு அதில் எழுதி வச்சுருக்கேன். இப்போ இந்த சைடில் வந்து இங்கே ஒரு கல் வச்சுட்டு இது ஆலமர குகைன்னு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நிறையா மரம், புல், செடி இதெல்லாம் வந்து அதில் கொஞ்சம் ஸ்டிக் பண்ணி வச்சுருக்கேன் மலை மேலே. இப்போ இங்கே ராஜகோபுரத்துக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் ஆலயம்னு சொல்லிட்டு டூத்பிக்கில் வந்து ஸ்டிக் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே ஒவ்வொரு லிங்கம் கோயிலுக்கும் அதுக்கு மேலே வந்து டூத்பிக்கில் வந்து அந்த லிங்கத்தோட ஃபோட்டோவும் அந்த பேரும் வந்துட்டு ஸ்டிக் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே அந்த மரம்லாம் வந்துட்டு டூத்பிக் வச்சுட்டு அதுவும் வந்து ஸ்டிக் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே வந்து சேஷாத்திரி ஆசிரமம், ரமண ஆசிரமம் இது போலலாம் வந்து நமக்கு இங்கே பிளேஸ் இல்லாதனால சின்னதாக வந்து அந்த பிக்சர் வந்து ஸ்டிக் பண்ணியிருக்கேன். அதுக்கு பக்கத்துலலாம் கொஞ்சம் மரம்லாம் வந்து வச்சுருக்கேன். இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த லிங்கத்துக்கு போகிறதுக்கு வழி போல் வந்து நாங்கள் பெயிண்ட் வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் அந்த சைட்லலாம் வந்து கொஞ்சம் புல் போல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் வந்து பிளாஸ்டிக் புல் வந்து ஸ்டிக் பண்ணியிருக்கோம். இது வந்து நேர் அண்ணாமலை திருக்கோயில். இங்கே வந்து ராகவேந்திரர் சின்னதாக வந்து வச்சுருக்கோம். இந்த இடத்துல வந்து ராகவேந்திர கோயில் வந்து இருக்கும். அதுக்காக அந்த பொம்மை வந்து அங்கே சின்னதாக வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சைட்லாம் வந்து பாபா பொம்மை வந்து சின்னதாக வச்சுருக்கோம். அங்கே வந்து ஒரு பாபா கோயில் வந்து வரும். அதுக்காக அந்த போல் நாங்கள் அடையாளப்படுத்தியிருக்கோம்.
இது வந்து அடி அண்ணாமலையார் கோயில். அதுக்கப்புறம் அங்கே பக்கத்தில் ஒரு பாபா கோயில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து மூக்குப்படி சித்தர், இடைக்காட்டு சித்தர்ன்ட்டு அவங்களோட பிக்சர்லாம் வந்துட்டு எழுதி வச்சுருக்கோம். இது வந்து இடுக்கு பிள்ளையார். நிறைய பேர் வந்து கமெண்டில் வந்து சொல்லியிருந்தீங்க. இப்போ கோயிலுக்கு வெளியில் வந்து பார்த்தோம். இப்போ வந்து நம்ம கோயிலுக்கு உள்ளே வந்து பார்க்கலாம். இது வந்து நந்தி கோபுரம். இதுக்கு பக்கத்துலேயே வந்து குளம் வந்து செட் பண்ணியாச்சு. இங்கே உள்ளெல்லாம் கொஞ்சம் மரம் வந்து செட் பண்ணியிருக்கேன். அது மேலெல்லாம் கொஞ்சம் பேர்ட்ஸ் இருக்கிற போல் வந்து செட் பண்ணியிருக்கேன். இந்த சைடு வந்து ஒரு கோபுரம் வச்சுருக்கோம். இந்த கோபுரம்லாம் பார்த்திங்கன்னா கோயிலில் எப்படி இருக்குமோ அதை போல் வந்து வைக்கிறதுக்கு எங்களுக்கு வந்து பிளேஸ் இல்லை. அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து நாங்கள் அதை போல் இருக்கிற போல் வந்து செட் பண்ணியிருக்கோம். இந்த கார்னரில் வந்து தேர் வந்து செட் பண்ணிட்டோம். கோயில் காம்பவுண்ட் பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து அந்த ஸ்கொயர் ஷேப்பில் வந்து வரல. ஃப்ரண்ட்டில் மட்டும் வந்து எங்களுக்கு பிளேஸ் வந்து கரெக்டாக இருந்தது. பேக் சைடில் வந்து அதை போல் வந்து எங்களுக்கு சைஸ் வந்து சரியாக வரல. அதுக்காக வந்து நாங்கள் இந்த போல் ஒரு ஷேப் வந்துட்டு பேக்கில் வந்து வச்சுருக்கோம். அந்த காம்பவுண்ட் ஓரத்தெல்லாம் கொஞ்சம் மரம் இருக்கிற போல் வந்து செட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இதெல்லாம் தான் இப்போ இருக்கிறது பேலன்ஸ் வந்து இதெல்லாம் வந்து செட் பண்ணணும். இப்போ வந்து இது பார்த்திங்கன்னா சிவன் வந்து மூலவருக்காக வந்து வச்சுருக்கேன். நந்தி வந்து வச்சுருக்கேன், அம்பாள் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் விநாயகர், முருகர் இதெல்லாம் வந்து வச்சுருக்கேன். மலை மேலே வந்து குரங்குலாம் வந்து இருக்கும் இல்லையா, அதனால் சில குரங்கு பொம்மையெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சில மக்கள் வந்து இருக்கிற போல் கோயில் உள்ளே வந்து ஆளுங்க இருக்கிற போல் வந்து சில பொம்மைங்கள்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் வந்து எப்படி செட் பண்ணுறோன்னு பார்க்கலாம். மலைக்கு மேலே வந்து குரங்கு பொம்மையெல்லாம் வந்து வச்சுட்டேன். அடுத்தது கோயிலுக்குள்ளே வந்து விநாயகர் கோபுரமும் அதுக்கப்புறம் வந்து முருகருக்கும் ஒரு சின்னதாக ஒரு கோபுரம் வந்து வச்சுட்டு அதுக்கு முன்னே வந்து அந்த சிலையை வந்து வச்சிடுறேன். இப்போ அடுத்தது மூலவர் சிவனும் அதுக்கப்புறம் நந்தியும் வந்து வைக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கோயிலுக்குள்ளே வந்து கரெக்டாக இருந்தது. நான் அந்த அம்பாள் சிலை மட்டும் கொஞ்சம் ஹைட்டாக இருந்தது. அதுக்காக பார்த்திங்கன்னா நான் அந்த கோயிலில் வந்து அடியில் கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த அம்பாள் சிலையை வந்து வச்சுட்டேன். அடுத்தது இங்கே சாமி கும்பிட்ற மாதிரி ஒரு அம்மாவும் ஒரு பொண்ணும் வந்து இருக்கிற போல் வந்து செட் பண்ணிட்டேன்.
இங்கே வந்து இந்த அம்மா வந்து பிள்ளையார் கோயில்கிட்ட நிற்கிறாங்க. இந்த ரமணாசிரமம் கிட்ட வந்து அங்கே ஒரு மரம் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு மயில் வந்து இருக்கிற போல் செட் பண்ணிக்கிறேன். அங்கே ஒரு லேடி வந்து நிற்கிற போல் வந்து செட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கிரிவலம் வரவங்க வந்து கொஞ்சம் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக இங்கெல்லாம் கொஞ்சம் சேர் வந்து வச்சுருக்கேன். இப்போ இது வந்து இடுக்கு பிள்ளையார். இடுக்கு பிள்ளையார்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நந்தி வந்துட்டு இருக்கும். அது வந்து இப்போ செட் பண்ணிட்டேன். இதுக்கு வந்து பிளேஸ் இல்லை, அதனால் அந்த ரோட்லேயே வந்துட்டு இருக்கிற போல் வச்சுட்டேன். இப்போ அந்த இடுக்கு பிள்ளையார் உள்ளே வந்துட்டு போயிட்டு ஒரு பையன் வந்து வெளியே வர போல் ஒரு பொம்மை வந்து செட் பண்ணிட்டேன். அதுக்கு பக்கத்துலேயே வந்து இங்கே ரோட்டில் வந்து ஒருத்தர் நடந்து வர்றது போல் வந்துட்டு செட் பண்ணிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த கோயிலில் வந்து அப்படியே வந்து இருக்கிற போலவே வந்துட்டு இங்கே வந்து நம்மளால் செட் பண்ண முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து பிளேஸ் வந்து இருக்காது. ஏதோ ஓரளவுக்கு வந்து அந்த லிங்கம்லாம் வந்துட்டு நான் கொஞ்சம் கரெக்டாக வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன். இப்போ கோயில் வாசலில் ஒரு யானை இருக்கிற போல் வந்து செட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ரோடெல்லாம் வந்து இருக்கு இல்லையா, அதனால் ரோட்டில் வந்து கொஞ்சம் பஸ்ஸு காரு இதெல்லாம் வந்து போகிற போல் வந்து கொஞ்சம் செட் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை கோயில் வந்து செட் பண்ணியாச்சு. கிரிவல பாதை வந்து செட் பண்ணியாச்சு. இப்போ ஃபைனலாக வந்து நாங்கள் வந்து லைட் மட்டும்தான் செட் பண்ணணும். மற்றது எல்லாமே வந்து செட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நான் லைட்லாம் செட் பண்ணிவிட்டு கொலுவோடைய ஃபஸ்ட்டு டே வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு ஃபுல்லாக வந்து காமிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.